விசிக நிர்வாகி நிலத்தில் கள்ளநோட்டு அச்சடிக்கப்பட்ட விவகாரத்தில் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிராம விசிக நிர்வாகி அலுவலகத்தில் கள்ளநோட்டு அச்சடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விசிக கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வத்தின் விவசாய நிலத்தை வாடகைக்கு எடுத்த நபர்கள் அங்கு கள்ளநோட்டு அச்சடித்து வந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவசாய நிலத்தில் செட் அமைத்து 500 ரூபாய் நோட்டுகளை போலியாக அச்சடித்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போலீசாரின் அதிரடி சோதனையில் வாக்கி டாக்கி, லேப்டாப், ஏர்கன், பணம் என்னும் எந்திரம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். திட்டக்குடி அருகே உள்ள அதர்நத்தம் கிராமத்துல கள்ள நோட்டுகள் அடிப்பதாக ராமநத்தம் போலீசாருக்கு ரகசிய தகவலானது கிடைக்கிறது. இந்த தகவலினை அடுத்து அந்த கிராமத்தில் உள்ள காட்டுக்கொட்டகை என்ற இடத்துல போலீசார் தீவிர சோதனையில மேற்கொள்றாங்க. அப்போது பாத்தீங்கன்னா அங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய செல்வம் மற்றும் அவரோடு இருந்த நபர்கள் அங்கிருந்து போலீசாரை கண்டவுடன் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அங்கு தீவிர சோதனையில போலீசார் ஈடுபட்ட போது அங்கு கள்ள நோட்டுகள், அதாவது 500 ரூபாய் நோட்டுகள் 83,000 ரூபாய் இருந்ததாகவும், அதோடு பாத்தீங்கன்னா வாக்கி டாக்கி, ஏர்கன், ஃபில்டர்ஸ் மற்றும் அந்த பிரிண்டிங் மிஷின்கள் போன்றவையெல்லாம் காவல்துறையினர் கண்டுபிடித்து அதனை பறிமுதல் செய்திருக்கின்றனர். மேலும் பாத்தீங்கன்னா இந்த இடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளராக இருக்கக்கூடிய செல்வம் அவர்களுடைய இடம் என்பதும் அந்த அவருக்கு சொந்தமான இடத்தில் தான் இந்த கள்ள நோட்டுகள் அடிக்கப்பட்டதாகவும் தற்போது போலீசாருக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த தகவல் அடிப்படையில் போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருக்காங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நாகமுத்து.